ஒரு சுவையான சாம்பார் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வடகம், கொத்தமல்லி தேவையான அளவு. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு முக்கால் கப் எடுத்திருக்கேன். அரை கப் பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வேக வைக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு புளி எடுத்துக்கோங்க. நான் ஒரு விரல் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஊற வைங்க. நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், வடகம் ஆட். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பருப்பு எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ நல்லா மிக்ஸ் ஆகும். கையில் அரைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆற வச்சு மிக்சியில் கூட அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக இருக்கணும். இதில் வந்து புளி ஊற வச்ச தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. புளி நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பாயில் ஆகட்டும். பாயில் ஆனதுக்கு அப்புறமா அந்த பருப்பு மிக்சரை இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. உங்கள் சாம்பார் தண்ணியாக வேணால் இன்னும் கூட தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். சுவையான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.